Jalan Masjid India Devi Sri Bhadrakaliamman ஆலய விவகாரம் ஒரு வழியாக சுமூக தீர்வை எட்டியுள்ளது. பல கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு அக்கோயில் நிர்வாகம் தற்போதுள்ள இடத்தில் இருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் புதிய இடத்திற்கு மாறி செல்ல ஒப்புக்கொண்டுள்ளது. இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலிஹா முஸ்தாபா அதனை அறிவித்தார்.
Kerajaan ingin menegaskan uh, komitmen untuk memastikan prinsip kebebasan beragama seperti yang dijamin oleh Perlembagaan Persekutuan terus dihormati, di samping memastikan kepentingan awam dan kedaulatan undang-undang terus terpelihara. Setiap keputusan yang diambil adalah berpaksikan semangat muhibah serta keharmonian masyarakat yang majmuk. Jadi hasil rundingan dengan pelbagai pihak termasuk bersama dengan pihak kuil, kerajaan telah pun mengenal pasti dan menetapkan satu tapak baru dan terletak berhampiran dengan tapak asal bagi tujuan penempatan semula kuil tersebut, dan tapak baru ini berkeluasan empat ribu kaki persegi setara dengan saiz kuil yang sedia ada. Jadi tapak ini juga adalah merupakan sebahagian daripada lot P T sembilan puluh lima Seksyen empat puluh Mukim Bandar Kuala Lumpur. Pembangunan tapak baru ini adalah tertakluk kepada syarat-syarat pembangunan yang berkuat kuasa dan pihak kuil juga telah bersetuju dengan perkara ini. Kerajaan juga mengulangi jaminan bahawa tiada sebarang perobohan yang akan dilakukan ke atas struktur kuil yang sedia ada. Kuil tersebut akan terus dibenarkan untuk beroperasi seperti biasa sehingga proses penempatan semula selesai sepenuhnya dalam suasana yang harmoni.
Kuala Lumpur மாநகர மன்றமான டிபிகேஎல் வாயிலாக அரசாங்கம் அந்த ஆலய நிர்வாகம் மற்றும் நில உரிமையாளரான தனியார் நிறுவனத்துடனும் நடத்திய பேச்சுவார்த்தையில் அவ்விணக்கம் காணப்பட்டது. ஆலய இடமாற்றத்திற்கு அடையாளம் காணப்பட்டுள்ள புதிய இடம் ஏறக்குறைய தற்போதுள்ள கோயில் அளவுக்கு நான்காயிரம் சதுர அடி நிலமாகும். அது செக்ஷன் நாற்பது லாட் பி டி தொன்னூற்றி ஐந்து நிலத்தின் ஒரு பகுதியாகும் என்றார் அவர். எனினும் ஆலய இடமாற்றம் நடப்பு மேம்பாட்டு நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. இவ்வேளையில் தற்போதுள்ள கோயில் உடைக்கப்படாது என்ற உத்தரவாதத்தையும் அமைச்சர் ஜலிஹா மறு உறுதிப்படுத்தினார். ஆலய இடமாற்றம் நல்லிணக்க உணர்வோடு நிறைவு பெறும் வரை தற்போதுள்ள இடத்திலேயே அது தொடர்ந்து செயல்படும். வழிபாட்டு நடவடிக்கைகளும் அதுவரை வழக்கம் போல் தொடரும். அதே சமயம் இந்த நல்லிணக்க தீர்வானது இந்த தேவி ஸ்ரீ பத்திரகாளியம்மன் ஆலயத்திற்கு மட்டுமே. இனிவரும் காலங்களில் மற்ற வழிபாட்டு தலங்களுக்கும் இதையே ஒரு முன்மாதிரியாக கொள்ளக்கூடாது என ஜலிஹா தெளிவுபடுத்தினார். தலைநகர் டிபிகேஎல் கோபுரத்தில் நடைபெற்ற அச்செய்தியாளர் சந்திப்பில் துணை அமைச்சர்களான டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன், சரஸ்வதி கந்தசாமி, மஇகா தேசிய துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான Datuk Seri M Saravanan, Kuala Lumpur mayor Datuk Seri Maimunah Mohd Sharif மற்றும் ஆலய நிர்வாகத்தினர் பங்கேற்றனர்.
கே கே சூப்பர் மார்ட் மற்றும் சூப்பர் ஸ்டோர் செண்டரியான் பர்ஹாட் சுபாங் தேசிய கோல்ஃப் கிளப்பில் நேற்று நோன்பு திறப்பு நிகழ்வை நடத்தியது. இவ்வாண்டு நோன்பு பெருநாளை முன்னிட்டு வயதானவர்களின் அர்த்தமுள்ள வாழ்க்கையை சித்தரிக்கும் வகையில் வீடியோவையும் இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படும் அந்த வர்த்தக மையம் தயாரித்திருந்தது. காசே மாமா, அதாவது தாயாரின் அன்பை சித்தரிக்கும் வகையில் அந்த வீடியோ தயாரிக்கப்பட்டிருந்தது. டிமென்ஷியா, அல்சைமர் மறதி நோய் அல்லது முதுமை போன்ற நிலைகள் படிப்படியாக உருவாகி கவனிக்கப்படாமல் போவதால் அவை ஒருவரின் மனிதநேயம் மற்றும் மதிப்புகளுக்கு எவ்வாறு சவால் விடும் என்பதை அந்த வீடியோவில் தெளிவாக காட்டப்பட்டிருந்தது. அல்சைமர் மறதி நோயால் ஒருவர் படும் அவதி குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தில் கே கே சூப்பர் மார்ட்டின் இந்த ஆண்டுக்கான சமூக பொறுப்புணர்வின் ஒரு பங்கேற்பாக இந்த வீடியோ அமைந்திருப்பதாக தமதுரையில் கே கே சூப்பர் மார்ட் மற்றும் சூப்பர் ஸ்டோர் செண்டரியான் பெர்ஹாட்டின் தோற்றுநரும் நிர்வாக தலைவருமான டத்தோஸ்ரீ கே கே சாய் தெரிவித்தார். மேலும் ஏடிஎஃப்எம் எனப்படும் மலேசிய அல்சைமர் நோய் அறநிறுவனம் மற்றும் மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்துடன் இணைந்து பணியாற்றும் கடப்பாட்டையும் தனது நிறுவனம் கொண்டிருப்பதாக கே கே சாய் கூறினார். இந்த பிரச்சாரத்திற்காக ஒரு லட்சம் ரிங்கெட் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் ஏடிஎஃப்எம் அறநிறுவனத்தின் தலைவர் தான்ஸ்ரீ அஸ்மா அப்துல்லா மற்றும் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள், மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தின் நிறுவனம் எச்கேர் மையத்தை சேர்ந்த டாக்டர் சுமாயா மாட் மற்றும் மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தின் பிரதிநிதிகள் மற்றும் ஊடகவியலாளர்களும் கலந்து கொண்டனர். போலியான கிரிப்டோ கரன்சி முதலீட்டு திட்டத்தில் ஒரு நிறுவன மேலாளர் இரண்டு புள்ளி சுழியம் எட்டு மில்லியன் ரிங்கெட்டை இழந்தார். ஐம்பத்தி இரண்டு வயதான அந்த நபரிடம் இருந்து செர்டாங் வணிக குற்றப்புலனாய்வு துறைக்கு அண்மையில் ஒரு புகார் கிடைத்ததாக சிலாங்கூர் மாநில போலீஸ் தலைவர் டத்தோ உசேன் ஒமார்கான் தெரிவித்தார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முகநூல் விளம்பரம் மூலம் தி டபிள்யூ ஒய் ஏ இ பிளாக் முதலீட்டு திட்டத்தில் தான் ஈர்க்கப்பட்டதாக பாதிக்கப்பட்டவர் தெரிவித்தார் என இன்று வெளியிட்ட அறிக்கையில் உசேன் கூறினார். சார்ல்ஸ் என்ற நபரால் கட்டுப்படுத்தப்படும் என்று கூறப்படும் வாட்ஸ்அப் குழுவில் பாதிக்கப்பட்டவர் சேர்க்கப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட நபர் ஒன்பது வெவ்வேறு வங்கி கணக்குகளுக்கு ஒன்பது முறை மொத்தம் இரண்டு புள்ளி சுழியம் எட்டு மில்லியன் ரிங்கேட்டை அவர் செலுத்தியுள்ளார். தனது பணத்தை திரும்ப பெற மேலும் கூடுதல் பணம் செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்ட போதுதான் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து அந்த நிர்வாகி போலீசில் புகார் செய்தார். குற்றவியல் சட்டத்தின் நானூற்று இருபதாவது பிரிவின் கீழ் இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இதனிடையே சமூக ஊடகங்களில் விளம்பரப்படுத்தப்படும் முதலீட்டு திட்டங்கள் குறித்து பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று உசேன் வலியுறுத்தினார்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் எஸ் செவன் ரிகவரி.
சியோலில் திடீரென தோண்டப்பட்ட பெரிய குழியில் விழுந்த மோட்டார் சைக்கிளோட்டி ஒருவர் கொல்லப்பட்டதாக தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. அவரது மோட்டார் சைக்கிள் அந்த குழியில் விழுந்ததை காட்டும் அதிர்ச்சியூட்டும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. திங்கட்கிழமை மாலை ஆறு முப்பது மணியளவில் தென்கொரிய தலைநகரின் தென்கிழக்கில் உள்ள ஒரு சந்திப்பில் இருந்த பெரிய குழியில் இந்த துயர சம்பவம் நிகழ்ந்தது. ஒரு பரபரப்பான தெருவின் நடுவில் திடீரென குழியிருப்பதை உள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் ஏஎஃபியுடன் பகிர்ந்து கொண்ட டேஷ்கேம் காட்சியில் காண முடிந்தது. ஒரு கார் அதே வீதியில் இருந்து மயிரிழையில் தப்பி துளைக்குள் சறுக்கி எப்படியோ வெளியே குதித்து வெளியேறும் போது ஒரு மோட்டார் சைக்கிள் உடனடியாக அக்குழியில் விழுந்தது. இதனைத் தொடர்ந்து தீயணைப்பு துறையினர் பெரிய அளவில் தேடும் நடவடிக்கையை மேற்கொண்டனர். மீட்பு பணியாளர்கள் மோப்ப நாயுடன் சேர்ந்து கைகளால் குழியை தோண்டி மோட்டார் சைக்கிள் ஓட்டியின் உடலை பதினேழு மணி நேரம் தேடும் நடவடிக்கைக்கு பின் மீட்டனர். காணாமல் போன முப்பது வயது மதிக்கத்தக்க நபர் புதைக்குழியின் மையக்கோட்டில் இருந்து சுமார் ஐம்பது மீட்டர் தொலைவில் மாரடைப்பினால் இறந்தது கண்டுபிடிக்கப்பட்டது என்று கெங்டோங் தீயணைப்பு நிலைய அதிகாரி கிம் செங் சியோப் செய்தியாளர்களிடம் கூறினார். அவர் சுமார் தொன்னூறு சென்டிமீட்டர் அல்லது மூன்றடி ஆழத்தில் புதையுண்டு காணப்பட்டார். தலைக்கவசம் மற்றும் மோட்டார் சைக்கிள் பூட்ஸ் அணிந்திருந்த நிலையில் அவரது உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த விபத்தில் கார் ஓட்டுநர் சொற்ப காயத்திற்கு உள்ளானார். அந்த குழி சுமார் இருபது மீட்டர் அகலமும் இருபது மீட்டர் ஆழமும் கொண்டதாக இருந்தது என தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக அருகிலுள்ள ஒரு சில பள்ளிகள் இன்று மூடப்பட்டன. குழிக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்படும் என கூறப்பட்டது.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
சீனாவில் மருத்துவர் தவறான பல்லை பிடுங்கியதில் நீண்ட நாட்களாக வலியால் அவதிப்பட்டு வந்த பெண் இறந்து கிடக்க கண்டெடுக்கப்பட்டார். ஊ எனும் முப்பத்தி நான்கு வயது அப்பெண் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி நகராட்சி மருத்துவமனையில் தனது கடைவாய் பல்லை அகற்றுவதற்கான அறுவை சிகிச்சையை மேற்கொண்டார். ஆனால் மருத்துவர் தவறுதலாக ஆரோக்கியமான பல்லை பிடுங்கிவிட்டார். பின்னர் தவற்றை உணர்ந்து அதை வலுக்கட்டாயமாக மீண்டும் செருகி வலி நிவாரணி மருந்துகள் எதுவும் இல்லாமல் மற்ற பற்களுடன் சேர்த்து கம்பியால் அதை கட்டியிருக்கின்றார். இதனால் பல் சொத்தையாகி முகம் வீங்கி சாப்பிடக்கூட முடியாமல் பல நாட்களுக்கு தண்ணீரை மட்டுமே அவர் குடித்து வந்தார். தாங்க முடியாத வலியால் ஊ பல நாட்கள் தூக்கத்தை இழந்து தவித்தார். ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து தனக்கு நேர்ந்ததை பற்றி அவர் அதிகாரிகளிடம் புகார் அளித்தார். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மருத்துவரின் தவற்றை மறைக்க தனது மருத்துவ பதிவுகள் மாற்றப்பட்டதாக கூறி ஊ சமூக ஊடகங்களில் அழும் வீடியோவையும் பதிவேற்றி பார்த்தார்.
அப்போதும் ஒன்றும் நடக்கவில்லை. இந்நிலையில் மார்ச் பதினேழாம் தேதி ஆலோசனைக்காக வு மருத்துவமனைக்கு திரும்பினார். ஆனால் பின்னர் மருத்துவமனையின் பதினொன்றாவது மாடியில் இருந்து அவர் விழுந்து இறந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டது. வு மரணத்தில் எந்த குற்றவியல் அம்சங்களும் கண்டுபிடிக்கவில்லை என போலீசார் கைவிரித்து விட்டனர். அதே நேரத்தில் தங்களுக்கு வழங்கப்பட்ட அறுபத்தோராயிரத்து இருநூற்று அறுபத்தாறு ரிங்கெட் இழப்பீட்டை அவரது குடும்பத்தினர் நிராகரித்தனர். விஷயம் பெரியதானதும் இப்போது சம்பந்தப்பட்ட மருத்துவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் இச்சம்பவத்தை சுகாதார அதிகாரிகளுடன் இணைந்து போலீசாரும் விசாரித்து வருவதாகவும் மருத்துவமனை உறுதிப்படுத்தியது. சீன சமூக ஊடகங்களில் இச்சம்பவம் வைரலாகி நூறு மில்லியனுக்கும் அதிகமான பார்வைகளை பெற்றுள்ளது. மருத்துவமனையின் அலட்சியத்திற்கு கண்டனங்களும் குவிந்து வருகின்றன.
ஒரு லொகேஷன், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான பிரபலங்கள், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், ஆயிரத்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo இருபத்தாறு மார்ச்ல இருந்து ஒன்று ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.